எல்லாருமே தியானம் செய்தால் வந்து வாழ்க்கையில் பெரிய பாக்கியம், பெரிய சந்தோஷம். ஏன் கடவுள்கிட்ட கூட பேச முடியுமான்னு நிறைய பேர் கேள்வி கேட்குறாங்க. உண்மையிலேயே வந்து அந்த பாக்கியம் வந்து ஒரு சில பேர்களுக்கு உண்மையிலே கிடச்சிருக்கான்னு கிடச்சிருக்கு. ஆனால் இது ஏதோ கண்ணை மூடி உட்காந்துருக்கிறதோ, இது வந்து உன்னிப்பாக நம்மளுடைய மனம் வந்து உள்நோக்கி பயணிக்கிறதோ கிடையாது. மறுபடியும் நான் சொல்கிறேன், இது எந்த காரண காரியங்களுக்காக எந்த அர்ப்பணிப்போடு நம்ம அந்த செயலை செய்கிறோமோ அதனால் என்ன லாபம்? இப்போ நான் வந்து இவங்க ஏன்னா கடவுளை பார்க்கணுன்னு தேடி போனவங்க எத்தனையோ பேர் கடவுளை பார்க்க முடியலை. தியானத்தில் உட்காந்துருந்து பக்கத்தில் வீட்டில் என்னென்ன சவுண்டு வருது, ஏற்ற வீட்டில் என்ன சவுண்டு வருதுன்னு காதுகள் கேட்குறது தான் இவங்க தியானம் சொல்கிறதா இடத்துல இருக்கிறாங்க சில பேர். ஆனால் கடவுளோட மொழி வந்து நீங்கள் 100 பேர் பேசினாலும் அதை உண்மையிலே அது ஆழமாக அதை அந்த கண்ணை மூடி உட்காந்துருக்கும்போது, அந்த தியானத்தில் இருக்கும்போது, அதை உள்நோக்கி பயணிக்கும்போது அந்த கடவுள்கிட்ட பேச முடியுமானா பேச முடியும். அது ஆழ்ந்து அது நல்ல நல்ல நிகழ்வுகளுக்கு அல்லது நல்ல அர்ப்பணிப்போட செயல்களுக்கு மட்டும் அந்த நிகழ்வுகள் வந்து தொடரும். அது 100 பேர் இருந்து 1000 பேர் சவுண்டு இருந்தாலும், சத்தங்கள் இருந்தாலும் அந்த சத்தத்தோட அந்த நிகழ்வுகள் மட்டும் அந்த ஒளி, அந்த கடவுளுடைய மௌனம் கண்டிப்பாக ஒவ்வொருத்தருடைய காதுலையும் கேட்குமான கேட்கும். கண்டிப்பாக அதை வந்து அவங்க உணர்ந்து அந்த விஷயத்தை அதை வந்து கடைபிடிச்சாங்கன்னா அவர்களும் சரி, அவர்களை சுற்றி இருக்கிறவர்களுக்கும் மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒரு வழியும் வாய்ப்பும் அது வந்து வாழ்க்கையில் பெரிய ஒரு சந்தோஷத்தை கொடுக்குமான கொடுக்கும். இதெல்லாமே வெளியில் யாருமே தெரியாது. நீங்கள் இந்த மாதிரி யாராச்சும் ஒருத்தர் மௌனத்தில் இருந்து அந்த மௌனம் வந்து அந்த உள்நோக்கி பயணித்து அந்த மொழி புரிஞ்சால் அவங்க வந்து வெளியில் யாருன்னே தெரியாமல் அவர் வாழ்க்கையை கடந்து செல்வாங்க. வெளி உலகத்துக்கே தெரியாதவங்க தான் இந்த மாதிரி தொடர்பில் இருப்பாங்க. கடவுளை கண்டிப்பாக பேச முடியுமா? நம்ம பேச முடியும். கடவுள் இருக்கா அப்படின்னா கடவுள் இருக்குது. அந்த கடவுள்கிட்ட பேச முடியுமா? கடவுள்கிட்ட பேச முடியும். அந்த மொழி புரியுமானா மொழி புரியும். மொழி புரிஞ்சவங்க எல்லாருமே மௌனத்தில் இருக்கிறாங்க.